அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களாக நாங்கள் இந்திய துணை தூதரகத்திலும் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது இந்திய துணை தூதரகத்துடன் இன்னொரு சங்கம் சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுவதாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்படி ஒரு விழா நடக்கிறதா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. அப்படியே யாராவது இங்கு ஏற்பாடு செய்தால் அதில் எங்களுடைய பங்கு ஒரு அளவுக்கு கூட கிடையாது. அதாவது இந்திய துணை தூதரகத்துடன் சேர்ந்து இந்த ஹோலி பண்டிகை இங்கே கொண்டாடப்படுகின்றது என்பது 1000% தவறான செய்தி என்பதை மட்டும் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றோம். மற்றபடி அடுத்தவர்கள் யாரும் எதுவும் கூறினால் நீங்கள் உங்கள் ஊடகத்துக்கு சொல்கின்றேன், நீங்கள் அவர்களிடமே போய் விசாரித்துக் கொள்ளலாம். நன்றி.